திருவாடானை பகுதிகளில் விடுமுறை நாளிலும் தனியார் பள்ளிகள் செயல்படுவதாக புகார் தெரிவிக்கும் எண்ணிற்கு அளித்தும் அதிகாரிகள் முறையாக நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்ய ஏதுவாக இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் கால் யுவர் எண் எட்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஏழு ஐந்து எட்டு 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 அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த எண்ணிற்கு புகார் கொடுத்தால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்நிலையில் திருவாடானை அருகே புலியூர், ஓரியூர், தொண்டி ஆகிய பகுதிகளில் உள்ள தனியார் பள்ளிகள் அரையாண்டு விடுமுறையிலும் செயல்படுவதாக கால் யுவர் கலெக்டர் எண்ணை தொடர்பு கொண்டு அதே பகுதியைச் சேர்ந்த நபர் புகார் தெரிவித்த போது பெண் அதிகாரி ஒருவர் முறையாக பதிலளிக்கவில்லை. எனவே ஒன்றுக்கும் உதவாத கால் யுவர் கலெக்டர் எண் எதற்கு என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
அந்த அம்மா எடுத்து பேசியிருக்காங்க. பேசுனதுக்கு அவ கம்ப்ளைண்ட்லாம் வாங்கிக்கிட்டாங்க.
சரிண்ணே.
வாங்கிட்டு மறுபடியும் ஃபோன் அடிச்சு அவருக்கு பத்து தொண்ணூத்தெட்டுக்கு அடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அவர் அவர் வந்து நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் என்னமோ பத்து தொண்ணூத்தெட்டுக்கு அடிக்க சொல்கிறீங்க, அது என் வேலை இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம்
அப்படி இருக்கும்போது அவர் பேரை கேட்டிருக்காரு. பேரை சொல்கிறதுக்கு முன்னாடி கட் பண்ணியிருக்காங்க. அப்படி என்ன அதிகாரின்னு கேட்குறேன். அந்த அந்த அம்மாவோட பேர் மட்டும் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக அது டிவியில் ஓடும். ஏன்னா இவ்வளோ ஒரு அலட்சியமான இவர் இல்லை இல்லை கேட்டுலாம் நீங்கள் சொல்ல வேணாம் சார்.
மேடம் வந்தோடனே நான் கேட்டு சொல்கிறேன் யாருன்னு.
இவ்வளோ அலட் அலட்சியமாக இருந்தாங்கன்னா இது எதுக்கு இந்த call your collector twenty four into seven வேறு வச்சுக்கிறிய.
புரியுது புரியுது.
இப்படி ஒரு அலட்சியமான அதிகாரி இருக்காங்களே சார், இவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க?
ரோஷன் சொல்லுங்கள்.
இப்போ இந்த ஸ்கூல் ரெண்டு ஸ்கூல் மேலேயும் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க? அது மட்டும் எனக்கு தெரியும். அரையாண்டு தேர்வில் பள்ளிக்கூடம் திறக்கக்கூடாதுன்னு அவங்க அரசே சொல்லியிருக்கு. மாவட்ட ஆட்சியர் இன்னைக்கு லோக்கல் ஹாலிடே விட்டுருக்காரு. அதையெல்லாம் மீறி திறக்கிறாங்க. கேட்டால் அவங்க வந்து நாங்கள் அதிகாரியில் சரி கட்டிட்டோம்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு விஷயத்தை, முக்கியமான விஷயத்தை இந்த அம்மா இவ்வளோ அசால்ட்டாக அந்த பதில் சொல்லியிருக்காங்க.
ம்.